திரு ரஜினி, இதில் வந்து திமுக தரப்புலேருந்து கூட்டணிகளாக ரெண்டு விஷயங்கள் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று திரு வைகோ அவர்கள் சொன்னது, இன்னொன்று திரு மாணிக்கம் தாக்கூர் சொன்னது. இதுக்கு இடையில இடதுசாரிகளும் தங்களது கோரிக்கையை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஒருபடி மேலே சென்று கூட்டணியில் அதிக தொகுதிகளை கேட்டு பெறுவோம் அப்படின்னு அவர்களுக்குள்ள வந்து ஒரு தீர்மானமெல்லாம் போட்டிருக்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. கூட்டணி பேரத்துக்காகத்தான் இப்படி பேசப்படுகிறதா, இல்லை ஒரு வேற ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நிலையை நோக்கி கூட்டணி கட்சிகள் நகருகிறதா திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்?
அதாவது கூட்டணி கட்சிகள் வந்து சுதந்திரமா வெளியில வந்து பேசக்கூடிய சுதந்திரத்தை திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வழங்கியிருக்கிறது என்பதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும்.
இல்லை, அந்தந்த கட்சிக்குள்ளான சுதந்திரம் தானே, அது யாரும் கொடுக்க முடியாது.
இன்னைக்கு வந்து
இல்லை, திமுக பற்றி பேசுறதுக்கு தான் இன்னொரு கட்சிக்கு வந்து சுதந்திரம் கொடுக்குறதா இல்லையான்னு திமுக டிசைட் பண்ணணும்.
அதுக்கு அதே
காங்கிரஸ் என்ன பேசணும்னு திமுக டிசைட் பண்ண முடியாது. அவர் திரு முருகன் சரியா இருக்குன்னு சொல்றேன்.
இல்லை, அந்த சுதந்திரம் வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கிறதா என்பதை மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த சுதந்திரத்தை டெல்லியிலிருந்து வந்து அமித்ஷா கூட்டணி அறிவிப்பை வெளியிடுகிற போது அருகில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாயை கூட திறக்காம தான் அமர்ந்திருந்தார்.
ம் ம்
அது போன்ற கூட்டணிகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் எல்லா கூட்டணி கட்சிகளும் எங்கள் கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்கள்லாம் வெளிப்படையாக அவங்க தொகுதிகள் எண்ணிக்கையில் அதிகமாக கேட்குறாங்க, கம்மியாக கேட்குறாங்க, அவங்களுக்கு அந்த பேசக்கூடிய சுதந்திரத்தை வந்து வழங்கியிருக்குது இல்லையா? ஒரு கூட்டணினா ஒரு ஜனநாயகத்தில் ஒரு கூட்டணி அமைக்கிற போது அவங்களுடைய கருத்துக்களை அவங்க வெளியில் வந்து சொல்கிறாங்க.
ம்
அதை நிச்சயமாக எங்கள் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கக்கூடிய எங்களுடைய தளபதியார் அவர்கள் நிச்சயம் ஏற்பார். அதே மாதிரி அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள் பேசியதை நாம் சொன்னோம். எங்கள் கொள்கையை ஏற்றுக்கொண்டு வருபவர்கள் நாங்கள் கொண்டாடுவோம், கூட்டணிக்காக அதிமுக அலைந்தது இல்லைன்னு அண்ணன் செல்லூர் ராஜு அண்ணன் சொல்லியிருக்காரு.
ம்
இதே அண்ணன் செல்லூர் ராஜு அண்ணன் ஜூன் 2022 பாஜக ஒரு காக்கை கூட்டம், அது வந்து கொள்கை கூட்டம் அல்ல, அது ஒரு காக்கை கூட்டம் என்றும் அந்த கருத்தை நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு.
ம்
அதே மாதிரி 2024 அதே அண்ணன் செல்லூர் ராஜன் என்ன சொல்றாரு, நல்ல கூட்டணியை உடைத்தது அண்ணாமலை தான், ஆனால் அதனால தான் பிஜேபி மைனாரிட்டி ஆனது, இல்லைன்னா அவங்க வந்து ஒரு மெஜாரிட்டியோட மத்தியில் ஆட்சி அமைத்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
அதே மாதிரி ஒரு அவங்க நிர்வாகிகள் கூட்டத்தில் வந்து ஒரு ஒரு மாமன்ற உறுப்பினரும் 200 பேரை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க ஆட்டுக்குட்டி மாதிரி தலையாட்டுறீங்க, ஆட்டுக்குட்டி வந்து லண்டன்ல இருக்கு அப்படின்னு சொல்லி ஏளனமாக அதிமுக நிர்வாகிகள் கூட்டத்திலே அன்னைக்கு லண்டன்ல வந்து படிக்க போயிருந்தார் அண்ணாமலை அவர்கள். அவரை பற்றி இழிவாக, அதாவது திமுக காரர்கள் கூட நாகரிகமாக தான் விமர்சனம் செய்வார்கள். அதான் அதுக்கும் கீழே போயிட்டு ஆட்டுக்குட்டியெல்லாம் ஒரு கட்சி கூட்டத்தில் பேசிய அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள் இன்றைக்கு அவருடைய கூட்டணியை பற்றி பேசியிருக்கிறார். அண்ணன் செல்லூர் ராஜு அவர்களை அவர் பேசிய பேச்சை கூட நாகரிகம் என்று எடுத்துக்கொள்ளலாம். இங்கே நம்ம ராயபுரத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் சொன்னார், ராயபுரத்தில் நான் வந்து முடிசூடா மன்னனா இருந்தேன், நான் தோத்தத்துக்கு ஒரே காரணம் பாஜக தான், பாஜகவால தான் நான் வந்து தோத்தேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா பொது வெளியில சொன்னார்.
ம்
அதே மாதிரி அண்ணன் உதயகுமார் அண்ணன் இன்னைக்கு சொல்றாரு, ம்
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியிருக்கு. கூட்டணி கட்சிகளை பற்றி கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் விமர்சனம் செய்வது வந்து தமிழக தேர்தல் வரலாற்றில் ஒன்றும் புதிதான விஷயம் ஒன்றும் கிடையாது.
ம்
திமுக காங்கிரஸை பற்றி விமர்சனம் செய்யாதது ஒன்றுமில்லை, கருணாநிதி அவர்கள் உட்பட. காங்கிரசும் திமுக விமர்சனம் செய்யாதது ஒன்றும் கிடையாது. முன்னவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கக்கூடிய விஷயம்தான். விசிக திமுக விமர்சனம் செய்தது இல்லையா? அதே போல இடதுசாரிகள் விமர்சனம் செய்தது இல்லையா? பாஜக மற்ற கட்சி விமர்சனம், இந்த விமர்சனம் மட்டும் நீங்கள் வைத்து பார்த்தீர்கள் என்றால் தேர்தலுக்கான உடன்படிக்கை என்பது ஏற்படவே முடியாது என்பதுதான் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயமாக இருக்கிறது.
இல்லை, விமர்சனம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணம் நான் விமர்சனம் என்பது நாகரிகமான முறையில் இருக்கணும். அவ்வளவு அநாகரிகமாக பாஜகவை அதாவது விமர்சித்தவர்கள் இன்றைக்கு கூட்டணிக்காக கையேந்தி நிற்பவர்கள் அதிமுக தான். அதனால கூட்டணிக்கு நாங்கள் வந்து கையேந்தி நிற்கலை என்று அதாவது சொல்லலாம்.
இல்லை, மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் சொன்ன வார்த்தையை நீங்கள் கவனித்து பார்க்கணும். காங்கிரஸை மதிக்கலைன்னா முதலமைச்சராக வரக்கூட முடியாதுங்கிறவர் சொல்லியிருக்கிறாரு. இது
தன்னுடைய கட்சியில் இருக்கிறவர் நான் திமுகவில் இருக்கிறேன் என்று சொன்னால் தன் கட்சியை பொதுவெளியில் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் திமுகவை எப்படி விட்டு கொடுக்க மாட்டேனோ அதே போன்று அதில் இருக்கிற ஒரு எம்பி அவருடைய கட்சியை விட்டு கொடுக்காமல் பேசுகிறார். அது அவருடைய கருத்து. அது வந்து அதை வந்து கூட்டணி வந்து இது வந்து காங்கிரஸ் இல்லை என்றால் திமுக வெல்லுமா அப்படி என்றால் ஒரு விவாதத்திற்கு வேண்டுமானால் நாம் அதை வந்து பூதாகரமாக பெரிதாக்கி வந்து பேசலாமே தவிர்த்து அது அவருடைய கட்சியை அவர் விட்டு தர மாட்டார். அது வந்து வரவேற்கத்தக்கதான். அவருடைய கட்சியை அவர் சொல்றாரு, காங்கிரஸ் இல்லைன்னா முதலமைச்சர், அது அவருடைய சொந்த கருத்து.
ம்
இன்னைக்கு வந்து கையேந்தி நிக்கலையா அப்படின்னு சொல்றாரு. ஜூலை மாதம் சிதம்பரத்தில் பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். விசிகாவும் அதாவது இடதுசாரிகளும் வந்து எங்க கூட வந்து சேரணும், கம்யூனிஸ்டும் வந்து எங்க கூட சேரணும் அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுக்கிறாரு.
சரி.
இப்போ அதாவது கொடி பறக்கிறப்ப அதிமுக கொடியை பத்தி பேசல, அங்க பாருங்க தவெக கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு.
ம்
பவன் கல்யாணையும் விஜயையும் கம்பேர் பண்ணி பேசுறார் RP Udhayakumar அவர்கள்.
ம்
இதெல்லாம் பேசி கூட்டணிக்கு யாராவது வருவாங்களா? 2023 இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வது மெகா கூட்டணி அமைப்போம், மெகா கூட்டணி அமைப்போம் என்று, அதாவது வார்த்தைக்கு 300 முறை மெகா கூட்டணி மெகா கூட்டணி என்று கூட்டணி கட்சிகளுக்காக அதாவது வலிமேல் விழி வைத்து பார்த்து கொண்டிருப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அதாவது அண்ணன் திமுக எதிர்ப்பு, அதிமுகவை சார்ந்தவர் சொன்னார் திமுக எதிர்ப்பு, திமுகவை எதிர்க்கிற கட்சிகள்லாம் ஓரணியில வரணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் 2024 உங்களுக்கு திமுக எதிர்ப்பு இல்லையா?
ம்
நீங்க போட்ட கணக்கு அதாவது சிறுபான்மையினர் வாக்கை பிரித்து அதிமுக வாங்கும்னு கணக்கு போட்டீங்க, 2024 அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ம்
அதனால இன்னைக்கு வந்து திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள்லாம் ஒண்ணு திரளணும், ஒன்னா சேரணும் அப்படின்னு சொல்றாரு. 1967க்கு பிறகு கூட்டணி ஏன் திமுக கூட்டணியா தான் நிக்குது, தனியா நிக்கல.
ம்
1977 கூட்டணியே இல்லாத தனிச்சு நின்ன கட்சி திமுக, அதிமுக இல்ல. அதிமுக இதுவரையில சந்தித்த தேர்தலில் ஒரு தேர்தலில் கூட தனிச்சு நின்னது கிடையாது. ஒரு தேர்தலில் திமுக நின்று இருக்கு 1977. அதாவது இன்றைய சூழலில் இன்றைக்கு வந்து ஒரு கொள்கை கூட்டணி 2019 அதே 2019 பியூஷ் கோயல் வந்து கூட்டணியை சொல்றாரு, அதிமுக பிஜேபி கூட்டணி, இந்த சைடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இந்த சைடு பன்னீர்செல்வம் அவர்கள்.
ம்.
இன்றைக்கு அந்த கூட்டணியில் இந்த ரெண்டு சைடு ரெண்டு பேர் இருந்தாங்க பாருங்க, அந்த ரெண்டு பேரே பிரிஞ்சுட்டாங்க.
சரி.
இன்னைக்கு 2019 இருந்து கொள்கை கூட்டணியாக திமுக இது கூட்டணி வந்து வலுப்பெற்று இருக்கிறது. இன்றைக்கு அதிமுக பாஜக கூட்டணி வலுவிழந்திருக்கிறது. இது 2026 மக்கள் அவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுவார்கள். கரூர் இன்சிடென்ட்ல திமுக கூட்டணியை சார்ந்த எல்லா கட்சிகளுக்கும் ஒருமித்த கருத்து தான், விஜயோட தவறு தான் இந்த கரூரோட இன்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சியும், அதாவது காங்கிரஸா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், விசிகா, மதிமுக, முஸ்லீம் லீக், வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மய்யம், இவங்க எல்லாருமே ஒரே நிலைப்பாட்டில் இருக்கிறோம், இதுக்கு காரணம் விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதிமுகவை சார்ந்தவர்கள் விஜய்
அங்கே தான் தாவேக்காரன் டவுட் பண்ணுறாங்க, எப்படி எல்லாரும் ஒரே நிலைப்பாட்டில் இருக்கீங்க, விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியும் எப்படி ஒரே நிலைப்பாடு தாவேக்காரங்க சொல்கிறாங்க.
கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க அதே வேற நிலைப்பாடா இருந்தா திமுகவில் பிளவா அப்படின்னு நீங்க பேசியிருப்பீங்க.
ம். ம்.
எல்லாரும் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கும். அந்த நிலைப்பாட்டிலே தெரியுது எங்களுடைய கூட்டணி எவ்வளவு ஸ்ட்ராங்கு, எல்லாருடைய நோக்கமும் ஒன்னாதான் இருக்கு.
ம்.
எல்லாரும் ஒரு தவறு நடக்கின்ற போது அந்த தவறை யார் செய்தார்கள் என்ற நிலைப்பாட்டில் கூட்டணி எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
ஆனா அதிமுகவுடைய நோக்கம் என்பது, அதாவது விஜய் கிளியரா சொல்லிட்டார், எனக்கு பிஜேபியோடு கூட்டணி கிடையாது, எனக்கு வந்து கொள்கை எதிரி அப்படின்னு பிஜேபியை சொல்லிட்டார்.
ம். ம். ம்.
இன்னைக்கு அதிமுக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களாக இருக்கக்கூடியவங்க இப்போ என்ன ட்ரை பண்றாங்கன்னா, பிஜேபியை கழட்டி விட்டுட்டு தவெக கூட போய் சேர்ந்துடலாமா, தவெக கூட கூட்டணி வச்சுக்கலாமா, பவன் கல்யாண் ரேஞ்சுக்கு விஜயை உயர்த்தி பேசி, அதான் அதை வந்து இந்த விவாதத்திலையும் பார்க்கலாம்.
அது அவங்களுக்கான ஒரு ஆப்ஷன் தானே ரஜினி. அது அவங்க அவங்க கட்சியை பேசக்கூடிய விஷயம். ம்.
ஐயா அவர் வந்து முன்னாள் அமைச்சர்களுக்கு கண்டனத்தெல்லாம் சொன்னார், அவங்களுக்கெல்லாம் வாய் அதிகம் அப்படின்லாம். உண்மையாகவே அதை வந்து வரவேற்கிறேன். அதாவது பாஜக தன்னுடைய, அதாவது அதிமுகலேருந்து வெளியே வர தொடங்கிருச்சோ அப்படின்ற அவருடைய வாதத்திலிருந்தே நான் வந்து புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
இதெல்லாம் பார்த்து தான் திமுகல பிளவு வருது, பிளவு வருது சார். இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான இது கூட்டணி. அதாவது அவர் சொன்னாரு, நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்க போவோம்.
சரி.
2021 24 கூட்டணி இல்லை, இப்ப கூட்டணி வச்சோம்.
ம்.
எஸ்டிபிஐ மாநாட்டில் உங்களுடைய பொதுச் செயலாளர் சொன்னாரு, 2026 2031 ஆனாலும் பாஜகவோடு கூட்டணி இல்லைன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னார்கள்.
ம்.
அது போன்ற எங்களுடைய தலைவராக இருக்கட்டும், 2019 கொள்கை கூட்டணியா உருவாச்சு. இன்றல்ல இன்று இதற்கு பிறகு வரக்கூடிய எல்லா தேர்தல்களிலும், அதாவது எங்களுடைய கொள்கை ஒண்ணுதான், மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி, இதுதான் எங்களுடைய கொள்கை. இதுல பயணித்துக் கொண்டிருப்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்.
உங்க திரு முருகையன் இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி தான் திரு முருகையன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இந்த முறையாவது கண்டிப்பாக கேட்டு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா, இப்போ மீண்டும் அவர் அதே சொல்லக்கூடிய சொன்னா, மத்தியில் வந்து கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, அப்படி என்றால் நிச்சயமாக கூட்டணி கட்சிகளுக்கான ஆட்சி அதிகாரத்தில் பங்கு
நீங்க ஏமாற்று வேலைன்னா சொல்றார் அதிமுகவை சார்ந்தவர். அவருடைய
இல்ல இல்ல,
இல்லை.
கோரிக்கையை
கொஞ்சம்
அதுதான் சொன்ன தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்தியாவில் எல்லா இடங்களிலும் வாக்களிப்பதிலும் உழைப்பதிலும் ஒற்றுமையாக இருக்கிறோம், ஆட்சியிலும் ஒற்றுமையாக.
ஏற்கக்கூடிய
கேரளாவை எடுத்துக்கங்க, எல்லாம் ஐக்கிய கூட்டணி தான். அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி நடந்துக்கிறத நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு வித்தியாசமாக, அது திமுகவாக இருக்கட்டும் அண்ணா திமுக இருக்கட்டும், கூட்டணி கட்சிகளெல்லாம் உழைப்பார்கள், வாக்களிப்பார்கள். ஆனால் ஆட்சி அதிகாரம் மட்டும் நாங்கள் மட்டும் தான் இருப்போங்கிற அந்த கொள்கையை அவர்கள் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலமாக கடைபிடிச்சிக்கிட்டு வர்றாங்க. அதுதான் மக்கள் விருப்பம் என்று மக்கள் மீது போட்டுறாங்க பழிய. அது இல்லை.
ம்.
அந்த நிலை இப்பொழுது மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கலாம்.
அப்படி இருந்தால் தான் முதலமைச்சராக இருக்க முடியும், இன்னால் முன்னாள் முதலமைச்சராக இருப்பீர்கள்.
அது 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 மக்கள் தான் முடிவு செய்யணும்.
ம்.
அது மக்கள் தான் முடிவு செய்துக்கணும்.
இல்லை, மாணிக் தாக்கூர் சொன்னது சொல்கிறார்.
ம்.
இல்ல, அவருடைய கோரிக்கையை அவர் வைக்கிறார். அவருடைய கோரிக்கை ஏற்கக்கூடிய அதிகாரத்துல ரஜினி கிடையாது. அது எங்களுடைய தலைமை இருக்கிறது,
ம்.
இல்லை, மக்கள் வந்துங்க நான் சொல்ற கருத்துக்கு எதிராக இல்லை, திமுக தான் தனியாக ஆட்சி அமைக்கணும்னா 120 இடங்கள் அவங்க வெற்றி பெற கொடுத்தாங்கன்னா ஆட்சி அமைக்கட்டும், தப்பே இல்லை.
தலைவர் இருக்கிறார். அவர் வைக்கிற
ம்.
மக்கள் முடிவு தான் மகேசன் முடிவு.
ஓகே.
அதனால அவர்கள் இல்லை, இந்த திமுக இருக்கட்டும் அண்ணா திமுக இருக்கட்டும், யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த தடவை கூட்டணி ஆட்சி தான் மக்கள் முடிவு செய்யும் பட்சத்தில் அந்த முடிவை தான் நாம் செயல்படுத்த வேண்டும் என்று நான் கோரிக்கை வைக்கிறேன்.
சரி.
ஏன்னா அது மாதிரி ஏமாந்துட வேண்டாம். அது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை தவறவிட்டால் நாங்கள் ஏமாளிகள் என்று பழி சுமத்தப்படுவோம்.
ரைட்.
அது வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன்.
சரி, சொல்லுங்க ரஜினி.
அதாவது அதிமுகவை சேர்ந்தவர் ஒரு அதாவது ஏமாற்று வேலை, அவருடைய திட்டங்கள்லாம் எதுவுமே செயல்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஜிடிபி வந்து 11 அதாவது இரட்டை இலக்கத்துல வந்து கலைஞர் ஆட்சிக்கு பிறகு இந்த ஆட்சியில தான் வந்திருக்கு 11.63ன்னு சொல்லிட்டு. நீங்க அதெல்லாம் எதுவுமே பார்க்காத இன்றைக்கு மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இலவச பேருந்தாக இருக்கட்டும், எதுவுமே செய்யல.
ம்.
உங்களுக்கு பாராட்டதான் மனசு இல்லை. இருக்கிற திட்டத்தையாவது அதை நீங்க வந்து பெருமையாலாம் பேச வேணாம். ஆனா இந்த மாதிரி இழிவு செய்யறத, ஏமாற்று வேலை இந்த மாதிரி சொல்லி இழிவு செய்யறத அதிமுக நிறுத்தணும். நீங்க மக்கள் கிட்ட போய் பாருங்க, அதுல பயனாளிகள் இன்றைக்கு எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு போய் பாருங்க. தினம் தினம் அதாவது ஒரு ஃபேமிலியில ஒரு பயனாளியாவது இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இன்றைக்கு தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சியில ஒரு பயனாளியாவது இருக்கிறாங்க.
சரி.
அதெல்லாம் எதுவுமே இல்லாத எதுவுமே செய்யல எதுவுமே செய்யலன்ற அதிமுகவினுடைய விமர்சனம் அது வந்து அவர் வந்து கண்டிப்பாக அதை வந்து நம்ம அது வந்து திரும்ப பெற்றே ஆகணும்.
ரைட்.
அதே மாதிரி பலவீனம்னு சொல்றாரு.
ரைட்.
பலவீனம் வந்து அதிமுக தான். எஸ்டிபிஐ வெளியே போயிடுச்சு, தேமுதிக நிலைப்பாடு தெரியல, மாநிலங்களவை தரேன்னு சொன்னீங்க, தரலன்னு சொல்லி ஏமாத்திட்டீங்க, அதனால அது தெரியல.
ரைட்.
உங்களுடைய கட்சி கூட்டணி சேர்ந்ததுனால அன்வர் ராஜா, எங்களுடைய அன்வர் ராஜா இன்றைக்கு இங்க வந்துட்டாரு, அதுக்கப்புறம் மைத்ரேயன் வந்துட்டாரு.
முடி.
பலவீனம் அதிமுகக்கு தான், திமுகக்கு இல்லை.
சரி. ரைட்.